வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி பதிவு நம்ம வந்து சுகரை குறைக்க என்னென்ன சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நேற்று பழங்களை பற்றி சொன்னோம். இன்றைக்கி காய்கறிகளை பற்றி சொல்லணும், உங்ககிட்ட சொல்லணும். காய்கறிகளில் வந்து காய்கறி தாங்க மெயின். ஏன்னா ICMRI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு அருண் டாக்டரு வந்து குழந்தைகள் நல மருத்துவர்னு நம்ம வீடியோவில் முதலே சொல்லியிருக்கேன். அவர் வந்து டயட்டு ஃபாலோ பண்ணுறப்ப நீங்கள் வந்து ஒரு பொதுவாக ஒரு டயட் கொடுக்குறாங்க. டாக்டருங்கிட்ட, சுகர் டாக்டருங்கிட்ட ஃபஸ்ட்டு போனாலே ஒரு டயட்டு லிஸ்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருவாங்க. அது என்னென்னா, நீங்கள் 4 இட்லி சாப்பிட்ருந்தா 2 இட்லி சாப்பிட்டுக்கோங்க, நீங்கள் வந்து காலையில் இவ்வளோ சாப்பிடுங்க, இட்லி, பொங்கல், பூரி இதெல்லாமே வந்து அளவாக சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட டயட்டில் வரும். ரெண்டாவது காய்கறி, முட்டை, இறைச்சி இதெல்லாம் எடுத்துக்கோங்க, சாப்பாடு இவ்வளோ எடுத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, பொதுவில் சுகர்னால் மாவுச்சத்தை குறைச்சிடணுங்க. மாவுச்சத்து எதில் இருக்குதுன்னு பார்த்தா எல்லாத்துலேயுமே மாவுச்சத்து இருக்குங்க. தானியங்கள், அப்புறம் வந்து சில வகை பழங்களில் இருக்கும், அப்புறம் சில காய்கறிகளில் இருக்கும், இந்த உருளைக்கிழங்கு அந்த மாதிரி கிழங்கு வகைகளில் இருக்கும், அப்புறம் வந்து அரிசி, எல்லா சிறுதானியத்துலேயுமே மாவு சத்து நிறைஞ்சிருக்கு. நம்ம எடுக்க வேண்டிய அளவு கம்மி பண்ணிக்கணும். அந்த அளவு தான் கம்மி பண்ணிக்கணும். அது கூட அப்போ 10 எனக்கு வயிறு பசிக்குமில்ல அப்படின்னு நம்ம கேட்டோம்னா என்ன செய்யணும்னா, அப்போ இந்த காய்கறி கூடுதலாக எடுத்துக்கணும். அப்போ நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தட்டு ஃபுல்லாக வந்து சாப்பாடு நிறையா இருக்கணும். நம்ம அப்படியே பழகிட்டோம், பல நூறு வருஷங்களாக பழகிட்டோம். சாப்பாடு நிறையா இருக்கணும், அதில் குழம்பு இருக்கணும். அந்த குழம்பு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரசமாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அந்த சாப்பாடுக்கு குழம்பு. அப்புறம் ஏதோ கொஞ்சம் போனால் போகுது காய்கறி பொரியல் அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மை அது இல்லை. காய்கறி நிறைய எடுத்துக்கணும். அதுக்கு கொஞ்சம் தொட்டுக்கிற மாதிரி தான் அரிசி எடுத்துக்கணும். அரிசி எடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் அரிசி எடுத்துக்கிறது முக்கியம். கொஞ்சம் நம்ம பழகிட்டதுனால அதை அரிசி சோறு எடுக்கணும். அது சிறுதானியமாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
அப்புறம் சுண்டல் வகைகளில் வந்து பச்சை பயிறு இதெல்லாமே நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கணும். காய்கறி வந்து நிறைய எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு டெம்டேஷனாக இருக்காது. அது இதுன்னு முதல்ல அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டோன்னே அரிசி சோறு நிறையா சாப்பிடணுன்னு நம்மளுக்கு வயிறில் இடம் இருக்காது. அப்போ நம்ம குறைச்சிக்குவோம், ஆட்டோமேட்டிக்காகவே குறைச்சிக்குவோம். அதுக்கு அது இன்னொரு வகை என்னென்னா, அந்த சாப்பாட்டில் வந்து குழம்பு அது இதுன்னு நம்ம வச்சு சாப்பிடாம பொரியலையே போட்டு பரட்டி பரட்டி சாப்பிட்ற மாதிரி நம்ம பண்ணிட்டோன்னா அப்போ வந்து பாதிக்கு பாதியாவது நம்ம குறைச்சிக்க முடியும். கூட்டு, பொரியல், மசியல் அப்படியெல்லாம் செஞ்சுக்கலாம். காய், கீரைகள், மெயினாக கீரையை வந்து நார் சத்து அவ்வளோ இருக்குது. நம்ம சுகர் பேஷண்ட்டு இல்லை எந்த ஒரு பேஷண்ட்டாக இருந்தாலும் வயிறு நல்லா இருக்கணும். அந்த வயிறு வந்து சுத்தமாகணும்னா நார் சத்து மெயின். அந்த நார் சத்து எதில் இருக்குன்னா கீரைகளில் நிறையா இருக்குது. அது போக அந்த காய்கறிகளில் இருக்குது. காய்கறிகளில் நார்ச்சத்து மிகுந்ததில் வந்து இந்த பீன்ஸு நம்பர் 1ல் இருக்குது. அப்புறம் நாட்டு அவரைக்காய், நாட்டுக்காய் வேணுங்க. நாட்டுக்காயின்னா அவரைக்காய், அப்புறம் நூல்கோல், பீர்க்கங்காய், அப்புறம் வந்து கோவக்காய், அப்புறம் இன்னும் என்னன்னா ப்ரொக்கோலி சொல்கிறாங்க பாருங்க, அந்த பச்சை கலரு காலிஃப்ளவராட்டம் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்லதான் சுகர்காரங்களுக்கு. நான் ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கி சமைச்சிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம நார்மலாக அது சமைக்கலாம், சீக்கிரம் வெந்துடும். காலிஃப்ளவர் மாதிரியே தான் செய்யணும். அப்புறம் காலிஃப்ளவர் மறந்துட்டேன் பாருங்கள். காலிஃப்ளவரே சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சோறுக்கு பதிலாக காலிஃப்ளவரை வேக வச்சு அதையே எடுத்து அதில் இந்த காய்கறியெல்லாம் போட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருக்காங்க. நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருக்கேன். அதில் வந்து நிறையா நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு சுகருக்கு. அப்புறம் அது இல்லாமல் கத்திரிக்காய் அந்த மாதிரி காய்கள், கத்திரிக்காய் சில பேர்த்துக்கு வேண்டாங்கிறாங்க. சுண்டக்காய் சுகரை குறைக்கிறதுல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுண்டக்காங்க. அது வயிற்றுல கீரிப்பூச்சியெல்லாம் இருந்தால் அதையும் போக்கிடும். அதே சமயம் நம்மளுக்கு அந்த சுகருக்கு ஏறாது. நம்ம உடம்பு வந்து பசியை தூண்டுற அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் அது நல்லா தூண்டி விட்றதா சொல்கிறாங்க. பிரண்டை இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து எளிமையாக கம்மி விலையில கிடைக்கும். நம்மளே வீட்டில் சில இட வசதி இருந்தால் நம்மளே தொட்டிகளில் கூட வளர்த்துக்கலாம். சின்ன இடம் இருந்தால் கூட போதும். ஒரு கால் சென்ட் இருந்தால் கூட காய்கறி எல்லாம் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் நம்ம கத்திரிக்காய், பிரண்டை, அப்புறம் வந்து சுண்டக்காய், இதெல்லாம் நம்ம வீட்டு முன்னாடி நம்மளுக்கு வச்சு வளர்த்துக்கலாம். அப்புறம் வந்து அப்போ நம்மளுக்கு வந்து காய்கறி செலவும் கம்மியாகுதுங்களா, நம்ம உடம்பும் நல்லாகுதா. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி காய்கறிங்களை சுகர் குறைக்கிறக்காக எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி இதுதான். இத்தனை காய்கறி சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு சாப்பாட்டை குறைச்சிட்டு இதை நிறைய எடுத்து பலன் பெறணும் நீங்கள். அப்புறம் இன்றைக்கி 6வது நாள் சூரசம்ஹாரன் முருகனை பற்றி பேசாமல் இருக்க முடியல எனக்கு. இறைவனை எங்கும் இறைவன் நிறைஞ்சிருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு உட்காந்து ஒரு இடத்துல தியானம் பண்ணி அவரை நினைக்கிறப்ப ஒரு ஒரு எனர்ஜி கிடைக்கிது. ஏன்னா இன்றைக்கே எனக்கு ஃபீவர் தான். ஆனால் திடீர்னு மணி பார்த்தா 5:30 மணி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோயோ, 4 நாள் 5 நாள் நம்ம வந்து சாரி 5 நாள் கரெக்டாக நம்ம முடியலனாலும் ஃபஸ்ட்டு ஒரு நாள் தாங்க நல்லா இருந்தேன். அதுலேருந்து இப்படி தான் தடுக்கும். ஏன்னா கடவுளும் சக்தியும் கெட்ட சக்தியும் நம்மளுக்குள்ளாரையே இருக்கும், நம்ம உடம்புலையே இருக்கும். நல்லது செய்யறோம்னாலே தடுத்து விடும் அந்த கெட்ட சக்தி. சோம்பேறித்தனம், அப்புறம் காமம், குரோதம், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நம்ம மனசில் வந்து ஆட்கொண்டு நல்லது செய்ய விடாமல் இது பண்ணும். அதுதான் உண்மையான முருகனோட கதையே. இப்போ வந்து ஒரு சூரபத்மன் ஒருத்தர் இருக்கார். அந்த கதையை நான் உங்களுக்கு அரைகுறையாக சொல்கிறேன். ஆனால் உண்மையிலே இதோட வரலாறு ரொம்ப நீண்ட வரலாறு. அது இந்த சேனலில் சொல்ல முடியாது, நிறையா கொஞ்சமாக சொல்கிறேன். சூரபத்மன் ஒரு தீய சக்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து உருவாயிருச்சு. அது வந்து தேவர்களை அழிக்க அது பாற்கடலை கலைஞ்சு அவங்களாம் நல்லா இந்த பானம் குடிச்சிட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறாங்க. யார்? தேவர்கள். சிவனோட குழந்தைங்க தாங்க. கெட்ட சக்தியும் சரி நல்ல சக்தியும் ரெண்டுமே வந்து சிவன்லேருந்து தான் உருவாகிறதா அப்படி சொல்கிறாங்க. அப்போ சிவனோட குழந்தைங்க தான், நல்லதும் கெட்டதும் கடவுள்கிட்ட இருந்து தான் வருது. இப்போ நம்ம வந்து எதை நல்லது பிடிச்சிக்கணுங்கிறத நம்ம இந்த கதையோட நோக்கமே. இப்போ முருகனை வந்து உருவாகிறதுக்கு முன்னாடியே இப்போ இந்த சூரபத்மன் வந்து நீ என்னடா இவர்கிட்ட சிவன்கிட்ட வரம் வாங்கிடுறாரு. வரம் வாங்கிட்டு அவர் யாராலையும் அவருக்கு அழிவு இல்லை அப்படிங்கிற மாதிரி வரம் வாங்கிட்டு போய் அவர் ரொம்ப வந்து ஒரு துன்புறுத்துறாரு, நல்ல மக்களை வந்து துன்புறுத்துறாரு. அதாவது தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேவர்கள் அசுரர்கள் இந்த 2 பேர் தானே எப்போவுமே இது. அப்போ அப்படி சொல்கிறப்ப அந்த ஒரு அவங்க வந்து அந்த முருகன் இப்போ வந்து ரொம்ப முடியவே இல்லை அவங்களால, தேவர்களால் முடியவே இல்லை. சிறையில் அடைச்சிடுறாரு, கொடுமைப்படுத்துகிறாரு இந்த சூரசம்ஹார இந்த சூரபத்மன் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு. அப்போ என்ன பண்ண முடியும்? உடனே வந்து சிவன்கிட்ட அழுகுறாங்க, மனசுக்குள்ளார வேண்டுறாங்க. அப்போ எல்லாம் பண்ணுறப்ப அப்போ சிவனும் ஹரி பிரம்மா இந்த 3 பேரும் இணைஞ்சு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, சிவனோட சக்திக்கு ஈக்குவலாக ஒரு சக்தினால தான் இதை அழிக்க முடியும். ஏன்னா வரம் கொடுத்த சிவனாலேயே அழிக்கக்கூட முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வரம் வாங்கிறார். அதனால் என்ன பண்ண முடியும், அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ வந்து தனக்கு ஈக்குவலாக தன்னையே பிளந்து ஒரு நெற்றிக்கண் ஒளியில் முருகனை வந்து பிறக்க வைக்கிறாரு. பிறக்க வச்சது வந்து 6 நல்ல குணங்களாக, அதாவது எல்லாரும் சொல்கிறாங்க 6 முகம் அவருக்கு, 6 உருவமாக பிறந்தாருன்னு. இல்லை, 6 நல்ல குணங்களாக அவர் பிறக்கிறாரு. பிறந்து தாமரை பொதிகையில் வந்து அது ஒரு ஒவ்வொரு தாமரையிலையும் இது வர மாதிரி பிறந்துடுறாரு. பிறந்துட்டு அதை வந்து பார்வதி தேவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குறாங்க. ஒன்று சேர்த்து இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் கார்த்திகை பெண்கள்னு சொல்லிட்டு வளர்க்குறாங்க. அவங்க வளர்க்குறாங்க. முருகன் வளர்றது அந்த எதிர்பார்ட்டிக்கு தெரியாமல் வளர்த்துட்ருக்காங்க. ஏன்னா தெரிஞ்சால் அது குழந்தை இல்லையா, அதை அழிச்சிருவாங்கன்னு. குழந்தைக்கு அவ்வளோ சக்தி இருக்கானா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வர்றப்ப தான் அவரை அழிக்க முடியும். அந்த வேலு சக்தியோட வேலை வாங்கி தான் அதை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த கதையோட இது. அப்போ என்ன ஆகுனா அந்த வேலை தாங்குற அளவுக்கு அந்த குழந்தை வளரணுமில்ல. வளர்ந்து வர்றாங்க. வளர்ந்து வர்றப்ப நம்ம கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஒரு முருகன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வர்றப்ப அவர் வளர்ந்து வந்தது சூரபத்மனுக்கு இதாகலை. அவர் அவரோட ஆட்சியில் வந்து எல்லாத்தையும் கொடுமைப்படுத்திட்டு அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன ஆகுதுன்னா முருகன் வர்றாரு. வர்றப்ப அந்த வந்து சொல்லி பார்க்குறாரு. அப்புறம் அவருக்கு ஒரு தளபதி ஆக்குறாரு. சிவன் வந்து ஒரு குரூப்பு ஃபார்ம் பண்ணி இவங்களை வந்து நீங்கள் அழிக்கிறதுக்கு முருகனை தயார்படுத்துகிறப்ப இடும்பன் இவங்கெல்லாம் வந்து ஒரு தளபதி ரேஞ்சுக்கு ஆகிறாங்க. தளபதி ஆகிட்டு அந்த சூரபத்மனை அழிக்க போகிறப்ப முருகனுக்கு அப்பவும் பாருங்கள் நல்ல மனசு. அவர் ஏன்னா நல்ல எண்ணங்களில் பிறந்தவர் அவர். அப்போ என்னன்னா நெருப்புக்கு ஈக்குவல் அவர். அப்போ வந்து அவரால் முடியல. டக்குன்னு போய் ஒருத்தங்கிட்ட இது பண்ணலான்னு முதல்ல வான் பண்ணலான்னு ஒவ்வொருத்தரையாக வான் பண்ணுறக்கு அனுப்புகிறாரு. சூரபத்மன் கேட்கவே இல்லை. அப்போ அவரால் கேட்க முடியலங்கிறப்ப கடைசி நாள், அதான் ஃபஸ்ட்டு நாள் சஷ்டி ஆரம்பிக்குதா, அப்போ வர்றாரா. அப்புறம் அடுத்த நாள் அடுத்த நாளுன்னு தூது அனுப்பி பார்க்குறாரு. அப்போவும் முடியல. கடைசி நாள் என்ன பண்ணுறாருன்னா சூரசம்ஹார நாள் 6வது நாள் இன்றைக்கி வந்து அனுப்புகிறாங்க. யார் எல்லாம் படையோடு போகிறாங்க. முருகனோட படையோட அரோகரா பாடிக்கிட்டு அப்படியே போகிறப்ப தான் போய் முதல்ல எடுத்த உடனே டக்குன்னு அவரெல்லாம் கொல்லலை, கொல்ல முடியல. இடையில கவுஞ்சமலைன்னு நினைக்கிறேன் ஒரு மலை இருக்குது. அது ஒரு தம்பி, அவருக்கு பல தம்பிகள் இருக்காங்க. அதாவது அவருக்கு தீய குணங்கள் பல இருக்குது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து உருவமாக எடுத்துக்கக்கூடாது. கெட்ட குணம் தீய குணம், கெட்ட குணம் நல்ல குணம், இப்படி தான் எடுத்துக்கணும். முருகன்ட்டு இருக்க 6 நல்ல குணம், அவங்கக்கிட்ட இருக்கிற 6 கெட்ட குணம். அதை அழிக்கிறது தான் உண்மையான மனுஷனோட நோக்கமே. அந்த சூரசம்ஹாரம் இதை கடைப்பிடிக்கிறதே வந்து அதுதான், நல்ல குணமும் தீய குணமும். இப்போ நல்ல குணம் நேராக போகுது, அதுக்கு தீய குணத்துக்கு நல்ல சக்தி இருக்கும். ஏன்னா டக்குன்னு நெகட்டிவாக எது சொன்னாலும் நம்மளுக்கு மனசில் இதாகிடுது இல்லையா? அது மாதிரி அப்படியே பயங்கரமாக முருகனும் அந்த நல்ல குணமும் தீய குணமும் சண்டை போடுது. போட்டு கடைசியில் இது பண்ணுறப்ப அந்த கடைசிக்கு அந்த சூரபத்மன் என்ன ஆகிறாருன்னா, முருகனோட தந்திரம் புரிஞ்சுக்கிட்டு எப்படி எப்படி போர் புரிகிறாருன்னு தந்திரம் புரிஞ்சுட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, ஒரு மரமாக நின்றுறாரு. மரத்தை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மரமாக, அது மாமரமாக நின்றுறாரு. நின்றோடனே முருகர் பார்க்குறாரு, அந்த மாமரத்தை ரெண்டாக பழந்துடுறாரு. பழந்துட்டு அதை ஒன்று சேவலாக ஆக்கிறாரு, ஒன்று மயிலாக்கிறாரு, ஒன்றை வாகனமாக்கிக்கிறாரு, ஒன்றை வந்து தன்னோட கொடி, எல்லாத்துக்கும் ஒரு கொடி இருக்கும் இல்லையா, ஒரு தலைவர்னால் ஒரு கொடி இருக்கும் இல்லையா, அந்த கொடியில் வந்து அந்த சேவலை வச்சிடுறாரு. இதுதான் சூரபத்மனை அழித்த கதை. அதுக்கு அடுத்த நாள் எல்லாரையும் காப்பாற்றிடுறாங்களா. இப்போ தீய குணத்தை அழிச்சிட்டோம்னாலே நல்ல குணம் நம்மளுக்கு வந்துடுது. நல்ல குணம் நம்ம இதானோடனே நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது, சந்தோஷம் பெருகுது, எல்லாம் பண்ணுதா. அடுத்த நாள் 7வது நாள் நாளைக்கு அது வந்து முருகனுக்கு வந்து பொண்ணு தர்றாங்க. யார்? இந்திரன் பொண்ணு தர்றாரு. அது முதலே திட்டமிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு தான் தேவயானி. தேவயானைங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு இச்சா சக்தி கிரியா சக்தி அப்படின்னு ஒரு இது, அவ்வளோதான். முருகனுக்கு 2 பொண்டாட்டியெல்லாம் கிடையாது. வள்ளி ஒருத்தர் தான் இந்த பூ உலகில் ஒய்ஃபு. இந்த தெய்வ யானை அம்மா வந்து ஒரு சக்தி, அவங்க சக்தியோட வடிவம். ஐயோ இடையில ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது என்னன்னா, இவர் அந்த வேல் கொண்டு தான் அழிக்கிறார். அந்த வேல் என்ன வேல் அப்படின்னா, ஒரு பார்வதி தேவியோட சக்தி மொத்தமும் கிடச்ச அந்த வேலை வச்சு தானே அந்த சூரபத்மனை பிளக்கிறாரு. அந்த வேலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க முருகனுக்கு. இப்போ சிவன் வந்து முருகன், அந்த வேல் வந்து பார்வதி, அந்த ரெண்டும் சேர்ந்து தான் அவரை வந்து ஒரு கெட்ட குணத்தை அழிக்க முடியும். அப்போ நம்மக்கிட்ட வந்து நம்ம உடலும் உடல் வந்து சிவன், உயிர் வந்து பார்வதின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ரெண்டும் சேர்ந்து நம்மளால் வந்து அதுதான் இந்த கதையோட தத்துவமே. அதான் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட குணங்களை எல்லாம் விரட்டி, நம்ம மனசில் இருக்கிறத எல்லாம் விரட்டி, இருளை விரட்டி ஒளியை கொண்டு வர்றது தான் சூர சம்ஹாரத்தோட சஷ்டியோட ஒரு நல்ல ஒரு தாத்பரியமான கருத்து. இதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். இதை இந்த சேனலில் வந்து இதுக்கு மேலே விரிவாக அதை சொல்ல முடியல. நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும் முருகனோட கதையை. எல்லாரும் நினைக்கிறாங்க அவர் கை கால் ஆறு முகத்தோட அப்படியே இப்படி பிறந்திருப்பார் அப்படி பிறந்து, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் வந்து அவர் ஒரு மனிதராக தான் பிறந்து இந்த உலகத்தில் கஷ்ட நஷ்டங்களை இது பண்ணாருங்கிறதுக்கு தான் இந்த அறுபடை கோயிலோட கதையும் இருக்குது. அதை நீங்கள் எல்லோரும் தெளிவாக எனக்கு இந்த அளவுக்கு தான் பகுத்தறிவு எனக்கு இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. ஆனால் எனக்கு வந்து அதோட பலன் பாருங்கள், முருகனால் பாடப்பட்ட அந்த சஷ்டியை வச்சுக்கிட்டு நான் இத்தனை தூரம் வாழ்ந்து வந்திருக்கிறேன். எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா போதும் சஷ்டி படிச்சுக்குவேன், அது பஞ்சா பறந்துடும் அப்படி அந்த மாதிரி. அது இப்போ அதனால் நான் ஒரு வாரமுமே அவ்வளோ காய்ச்சல் இன்றைக்கி என்னால் முடியவே முடியல. இன்ன கை கால் முகம் நேற்று கழுவிட்டு உட்காந்தேன், என்னால் இன்றைக்கி அப்படி பண்ணக்கூடாதுன்னு எவ்வளோ காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்ல இதுக்கு மேலே படுத்துக்கலான்னு போய் குளிச்சுட்டு வந்து உட்காந்துட்டேன். உங்கள் சஷ்டி படிச்சுட்டு இன்றைக்கி லேட் ஆனதுனால சஷ்டியை முதல்ல படிச்சுட்டு அப்புறம் தான் இன்றைக்கி வீடியோவே போடுறேன். அந்த அளவுக்கு அந்த நம்மளை கெட்ட இது நோய் நொடி அது இது எல்லாம் வந்து நம்மளை தாக்கும். தாக்குனாலும் நம்ம வந்து அதுக்கு அசரக்கூடாது. வேண்டிட்டு அடுத்த தெய்வத்தோட காலை பிடிச்சிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜெயித்த மாதிரி. இன்றைக்கி நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன், 6 நாளும் சஷ்டியை படிச்சுட்டேன். ஏன்னா நிறையா வருஷங்கள் எனக்கு தடை வந்திருக்கு. அதுவே வருஷம் ஃபுல்லாக ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். ஐயோ என்னடா சஷ்டி ஃபுல்லாக படிச்சுட்டு இருப்போமே, இப்போ இப்படி கரெக்டாக சஷ்டி நாளில் நம்மளுக்கு காய்ச்சல் வந்துடுது, இல்லை ஏதோ ஒரு தடங்கள் வந்துடுது அப்படின்னு. இந்த வருஷம் எந்த தடங்களும் இல்லாமல் சொல்லப்போனால் சிறப்பான சஷ்டி. ஏன் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு நாள் நான் மட்டும்தான் உட்காந்தேன். திடீர்னு என் பொண்ணு, பெரிய பொண்ணு குடுகுடுன்னு அம்மா நானும் படிக்கிறேன் அப்படின்னு, சின்ன பொண்ணு நானும் படிக்கிறேன்னு வந்து உட்காந்து இந்த தடவை 3 பேருமே 6 நாள் படிச்சிட்டோம். கடைசி நாள் இன்னைக்கு 6வது நாள் என் பொண்ணு வெளியூரில் இருக்கிறா, அவளும் அங்கேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் 3 பேர் படித்தோம். இது வந்து உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், இதெல்லாம் ஒரு விஷயமான. ஆனால் அதுதாங்க இந்த என்ன சொல்கிறது, அப்படியே டிவைன் பவர் நம்மளை அப்படியே சேர்க்கும், குடும்பத்தை ஒன்று சேர்க்கும். நாளைக்கு நல்லா வேண்டிக்கலாம் முருகன்கிட்ட போய், எனக்கு இது வேணும் அது வேணும் எது கொடுப்பான்னு. வேண்டணுன்னே அவசியம் இல்லை, அவரே கொடுத்துட்ருக்காரு. நாளைக்கு வந்து முருகன் சந்தோஷமாக வள்ளி தெய்வானையை கல்யாணம் பண்ணி திருத்தணிக்கு அவர் பயணம் பண்ணி போய் அங்கே உட்கார்றாரு, ஜாலியாக உட்கார போகிறாரு. நாளைக்கும் சஷ்டி படிக்கணும். படிச்சுட்டு அவர்கிட்ட வேண்டுதல், அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற தீய குணங்களெல்லாம் படார் படார்னு அடித்து விரட்டிட்டு நல்ல குணங்களை வர வச்சுக்கணும். வர வச்சு இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லபடியாக இருக்கணும். எல்லாத்துக்கும் நான் படித்தது எல்லாத்துக்கும் அந்த நன்மை கிடைக்கணும். என் குருவருளும் திருவருளும் உங்கள் எல்லாத்துக்கும், இந்த சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நாளைக்கு முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி. என் ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என் குருநாதர் பாதங்கள் சரணம்.